இன்று மச்ச காயத்ரி மச்சேந்திரர்களை வழிபாடு செய்வதற்கு முன்பு இன்று பித்திருக்காரியங்களான தர்ப்பணங்களை முறையாக செய்து தான தர்மங்களை செய்யுங்கள். நாளைக்கு சந்திரனுடைய பெயர் கொண்ட ஆலயங்களிலே வழிபட்டு கசகசா அல்வாவை செய்து, குறிப்பாக இடையாற்றுமங்கலம், திருச்சி லால்குடி அருகில் உள்ள இடையாற்றுமங்கலத்தில் வழிபட்டு கசாமிர்த தேவியினுடைய ஆசீர்களை பெறுங்கள். வாழ்க்கையிலே தினமும் ஒரு பிரச்சனை, கூட்டு குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் பத்து பேர் இருப்பார்கள். ஒரு சமையல்காரர் வைத்திருப்பீர்கள், யாரையோ ஒருத்தரை வளர்த்து ஆளாக்கி இருப்பீர்கள். அவரே நமக்கு எதிரியாக மாறுகின்ற காலங்களானது எங்கு பார்த்தாலும் நிலவி கொண்டிருக்கின்றது. யாரையும் நம்பக்கூடாது. ஊரிலே என் காணி இல்லை, உறவு மற்றொருவர் இல்லை, பாரிலே நின் பாதமூலம் பற்றிலேன் பரமமூர்த்தி காரோளி வண்ணனே கண்ணனே கதறுகின்றேன் அருள் கலைகண்ணம்மா அரங்கம்மா நகருளானேன் என்கின்ற வாக்கியப்படி நாளைக்கு தேனிமலை கிரிவலம் வருவதும் கசகசா அல்வாயினை படித்து படைத்து தானம் கொடுப்பதும் அதை எழுத்து வடிவிலே கொடுத்துள்ளோம். இப்படி பாதாளத்திலே கீழே பூமிக்கடியில் உள்ள இறைவனை வழிபடுவதும் பாதாள ஐயனார், பாதாள லிங்கம், பாதாள விநாயகர் சித்தூர், ஆந்திர மாவட்டத்தில் சித்தூர் உள்ள காணிப்பாக்கத்தில் இருக்கின்றது. இப்படி வாத்தலையிலே உள்ள இறைவனை வண வணங்குவதும், இப்படி திங்களூர் சந்திரமூர்த்தியை வணங்குவதும், சந்திரனுடைய நாமம் உள்ள இடை இறைத்தலங்களில் வணங்குவதும் அற்புதமான நல்ல பலன்களை கொடுக்கின்றது. நாளைக்கு ஆறு முகத்தை கொண்ட தேனிமலையில் அருள்பாலிக்கின்ற முருகரை வணங்குவதும் எதிர்காலத்திலே சுக்குக்கு மிஞ்சிய மருந்து இல்லை, சுப்பிரமணியருக்கு நிகரான தெய்வம் இல்லை என்கின்ற முருகருடைய பெயரை எங்கும் ஒலிக்கும் நல்ல நாளாக எதிர்காலத்தில் இருக்கும். எங்கு சென்றாலும் வேல்வேல் வெற்றிவேல், வேல்வேல் வீரவேல், ஞானவேல், கந்தவேல், முருகவேல் என்று முருகனுக்கு உள்ள நல்ல நாளாக கார்த்திகை நட்சத்திரம் என்கின்ற கிருத்திகையும் திங்கட்கிழமையும் சேர்ந்து அமைவது பெரும் பாக்கியமானதாக இருக்கின்றது. இன்று ஞாயிற்றுக்கிழமை பிரபலாஷ்ட யோகம், ஜீவசமாதிகளிலே சாம்பிராணி புகை இடுவதும், பல பல கோடி ஜீவசமாதிகள் பாண்டிச்சேரி முதல் எத்தனையோ சொல்லிக்கொண்டே போகலாம். தேடி பிடித்து அங்கே வழிபடுவதும் மன அமைதியை கொடுக்கின்ற இந்த ஞாயிற்றுக்கிழமையிலே சூரிய கோடீஸ்வரர் கீழ் சூரியமலையிலே வணங்கி கோதுமை மாவினால் செய்யப்பட்ட சப்பாத்தி, பூரி, கோதுமை அல்வா தானங்களை கொடுப்பதும், நாம் செய்தோம் செய்தோம் என்று வெளியில் தம்பட்டம் அடித்து கொள்ளாமல் அதை பத்து பேர் இருபது பேர் ஒன்றாக சத்சங்கமாக செய்வதும், அடுக்குமாடி கட்டுகின்றவர்கள் சிவில் இன்ஜினியர்கள் வளம் பெறுவதற்கும் உதவுகின்ற நல்ல நாளாக இன்றும் நாளையும் அமைகின்றது. வாழ்க்கையிலே கூட்டு குடும்பங்கள் ஒவ்வொன்றாக தனித்தனியாக டிஸ்மேண்டில் ஆகின்ற எதிர்காலமானது பிரிந்து சென்று விடுவார்கள்.
அப்படிப்பட்ட நிலை வம்பு, வழக்கு, கோர்ட்டு, வியாஜியம், அடி தடி தகராறு, மொட்டை பெட்டிஷன் இப்படியெல்லாம் போடுகின்றவர்கள், சொல்லிக் கொடுப்பவர்கள், கூடே இருந்து குழி பறிப்பவர்களுடன் வாழ்க்கையானது ஓடிக்கொண்டிருக்கிறது. நடப்பதற்கு வீட்டிலே, ரோட்டிலே, சாலையிலே இடம் இல்லாமல் தவிக்கின்ற அவல நிலை வந்துவிடும். தினமும் கங்கை செய் யமுனே செய்வ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதியும் குரு என்று சொல்லுங்கள். இப்படி தினமும் மூன்று வேளையும் சந்தியாவந்தனம் சொல்ல வேண்டிய வேண்டும். மூன்று வேளையும் சொல்ல வேண்டிய ஆனி மாதத்துடைய ஓம் தத் புருஷாய மிகே பக்தி பிரியாய் திமே தன்னோ ஸ்ரீ இந்திர சூரிய மூர்த்தி பிரச்சோதயாத். வேல்வேல் குழந்தைவேல் வேல்வேல் குழந்தைவேல் அண்டத்தை காத்தருளும் அக்கார கனியை போட்டி. இதனுடைய பலன்கள் இந்த மாதம் பூரா சொல்லி முடிங்கோ. சொல்லும் பொழுது பலனை பின்னாடி சொல்கின்றோம். இன்று தேவையற்ற வீண் வாதங்கள், கையெழுத்துகள், ஒப்பந்தங்கள் எதுவும் போட வேண்டாம். இறை நாமாவளி, துவாதச நாமாவளி ஓதுவதும், விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் பண்ணுவதும், கோயில்களிலே ஆலயங்களிலே அடிப்பிரதர்சனம் செய்வதும், தான தர்மங்களை மட்டும் செய்து சந்தோஷமாக இருப்பதும் அளவற்ற நல்ல பலன்களை தரும். கூடாத நட்பு கேடாக முடியும். ஆனால் ஒருவருக்கு மேல் பலர் கூட்டு குடும்பம் ஒன்றாக இருந்த காலங்கள் போக கூட்டு குடும்பங்கள் தனித்தனியாக போகின்ற காலங்கள் அதிகமாக வந்துள்ளது. காரணம் பிணப்பு. எல்லோரும் இறந்தவர்களுக்கு மாலையை போட்டு ரோட்டில் போட்டு மிதித்து அதை அந்த கால்களினால் உள்ளே நுழைந்ததனுடைய தோஷங்கள் குடும்பம் தூள் தூள் ஆகிவிடும். என்ன பெரிய பணக்காரனாக இருந்தாலும் நிம்மதியற்ற நிலை எல்லோருக்கும். ராஜயோகம் ராஜபோகம் என்று சொல்வோம். அவர்களுடைய கேட்டு பார்த்தால் ஏண்டாப்பா பிறந்தோன்னு சொல்வார்கள். அதனால் உயர்ந்தவர்களை பார்த்து நீங்கள் பொறாமைப்படாதீர்கள். உயர்ந்த நிலை உங்களுக்கு வந்துவிட்டால் கீழே உள்ளவர்கள் உங்களை பார்த்து பொறாமைப்படுவார்கள். எதுவும் ஒரு சர்க்குருவை வைத்துக் கொள்ளுங்கள். குரு எழுதிய புத்தகங்கள் கிடைத்தால் அதையாவது படித்து அதை பின்பற்றி ஃபாலோ பண்ணுங்கள். எல்லோருக்கும் எடுத்து சொல்லுங்கள். மன அமைதி சாந்தம் வரும் வரை வாழ்க்கை அலைப்பாயும். தினமும் கடல் அலைகளை பார்த்து மனதை தூய்மைப்படுத்திக் கொள்ளுங்கள். ஒரு இரண்டு நிமிடம் தியானத்தில் அமருங்கள். புண்ணிய விருட்சங்கள் எத்தனையோ பலன் தரும் ஞான விருட்சங்கள், அரசு, ஆள், வேம்பு, புரசு, எருக்கு, வன்னி இவைகளை தரிசித்து அடியில் அமர்ந்து ஒரு நிமிடமாவது தியானத்தில் ஆழ்ந்து இருங்கள். இப்படி கவனக்குறைவால் ஏற்பட்ட சிறு குறைவால் ஏற்பட்ட தகராறு பெருத்த அளவிலே சூழ்ந்து நம்மை தாக்குகின்ற நாள். மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று பிரபலாஷ்ட யோகம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்துடைய அருளால் அருணாச்சலம்.